குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு போட்டியாக சன் தொலைக்காட்சியில் புதுசாக ஒளிபரப்பாகிற நிகழ்ச்சி தான் டாப்பு குக்கு டூப்பு குக்கு. குக் வித் கோமாளியில் இருந்து வெளியேறின செஃப் வெங்கடேஷ் பட் இந்த நிகழ்ச்சியோட நடுவராக இருக்கார். சமீபத்தில் ப்ரொமோ வெளிவந்ததுலேருந்து இந்த நிகழ்ச்சியின் மீது ரசிகர்கள் எதிர்பார்ப்பை வச்சுருக்காங்க. மேலும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாக இருந்த மோனிஷா, ஜிபி முத்து, அதிர்ச்சி அருண், பரத் இப்படின்னு நிறையா பேர் இந்த நிகழ்ச்சியில் களமிறங்கியிருக்காங்க. வைகை புயல் வடிவேலுவும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதுவரை அதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவுமே வெளிவரலை. இந்த நிகழ்ச்சியில் டாப்பு குக் டூப்பு குக்குங்கிற நிகழ்ச்சியில் பங்கேற்கிற போட்டியாளர்கள் குறித்து ப்ரொமோ ஒன்று வெளியாகிருக்கு. அதுபடி டாப்பு குக் டூப்பு குக் நிகழ்ச்சியில் நடிகை சோனியா அகர்வால், நடிகை சிங்கம்புலி, நடிகை சுஜாதா சிவகுமார், நடிகை ஐஸ்வர்யா தத்தா, சின்னத்திரை நடிகை சைத்ரா ரெட்டி, நடிகர் தீனா, வில்லன் நடிகர் விஜயன், பாடகி பின்னணி கிருஷ்ணகுமார் உள்ளிட்டோர் போட்டியாளராக களமிறங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் இந்த நிகழ்ச்சி வர்ற வாரம் முதல் ஞாயிறு தோறும் மதியம் பகல் 12:30 மணிக்கு சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரொமோ வீடியோவும் இப்போது வைரல் ஆகிட்டு வருது. உங்களுக்கு குக் வித் கோமாளி பிடிக்குமா, இல்லை புதுசாக வரப்போகிற இந்த டாப் குக் டூப்பு குக் பிடிக்குமாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இதுக்கு வெயிட் பண்ணுறீங்கிறதையும் சொல்லிட்டு போங்க.